பில் நீயே கொடுத்துரு. சில்லுன்னு இருக்குல்ல?
சீக்கிரம் சாப்பிடுங்க. நான் எல்லாத்தையும் கொண்டு போய் வண்டியில வைக்கிறேன். கண்ணன், எல்லாம் உங்களாலதான். என்ன
மேடம் என்னாச்சு மேடம்? உங்களுக்கு அடிபட்டுடுச்சா?
இந்த லாரிக்கானையிலே இப்படித்தான் வேகமா வருவானுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
அவ உண்மையான கொலைகாரனா இருந்தா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவன் லட்சுமியை காப்பாத்தாம விட்டுட்டு இது எதிர்பாராம நடந்த விபத்தா பண்ணிருக்கலாம். அவ ஏன் அப்படி பண்ணல? அப்போ அவன் கொலைகாரன் இல்ல. No, he is not the murderer. அப்போ உண்மையான கொலைகாரன் தான் யாரு?
Sir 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 sir, அவனை நான் பார்த்துட்டேன் சார். அவனை நான் பார்த்துட்டேன்.
யார?
அதான் சார், அன்னைக்கு ரெண்டு போட்டோவை கொடுத்து ஒன்னா ஒட்டி கொடுக்க சொன்னானே, அவன் ஸ்கூட்டர்ல போயிட்டு இருந்ததை பார்த்துட்டேன் சார். அந்த ஸ்கூட்டரோட நம்பரு MFY 6100.
Excuse me.
S, என்ன விஷயம் சார்?
வெளியே நிக்கிற ஸ்கூட்டர் உங்களோட தானே?
ஆமா, என்னோட தான்.
இவர் தானே நீ பார்த்த ஆளு?
இவர் இல்ல சார், அவரு நெட்டையா இருப்பாரு, மொழியே திருட மாதிரி இருக்கும்.
காலைல உங்க ஸ்கூட்டர் ஓட்டு பண்ணது யாரு?
என்னோட ஃப்ரெண்டு ரவி தான். ஏன் சார்?
ஒண்ணுமில்ல,
சார் சார், அங்க பாருங்க, அதோ போட்டோவுல இவருக்கு பக்கத்துல இருக்கிறாரே, அவர்தான் சார் நான் சொன்ன ஆளு.
காலையில உங்க ஸ்கூட்டர் ஓட்டு போனது இவர் தானே?
ஆமா சார்.
இப்ப எங்க அவரு?
மத்தியானம் தான் பெங்களூர் போனான். இப்போ அவன் அங்கதான் ஸ்டே பண்றான். எப்போவாவது மெட்ராஸ் வந்தானா என் ஸ்கூட்டர் தான் யூஸ் பண்ணுவான். Any problem sir?
No no, அவனோட பெங்களூர் அட்ரஸ் எனக்கு வேணும்.
எஸ், தரேன். இந்தாங்க.
Thank you.
ரொம்ப thanks sir, ரொம்ப ரொம்ப thanks. நான் வரேன் சார்.
Lakshmi, Kannan விஷயத்துல ப்ரோக்ரஸ் ஒண்ணும் இல்லையே.
Doctor.
அவர் வீட்டுல நாமளா தானே இருக்காரு?
Yes doctor, car chasing, accident இது சம்பந்தமான வீடியோ கேசட்ஸ் நிறைய போட்டு காமிச்சேன். But no change.
It's all right. அப்புறம் வந்து அடுத்த வாரம் ரஷ்யாவில இருந்து சீஃப் நியூரோ சர்ஜன் பீட்டர் உஸ்டினோஃப் இங்க ஒரு கான்ஃபரன்ஸுக்காக வர்றாரு.
I say
அவர்கிட்ட கண்ணனை காட்டி எல்லா டெஸ்டும் பண்ணிட்டா அவர் டீட்டெயில்டா எல்லாம் சொல்லிடுவார்.
ah
அவர் வந்த உடனே ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன்.
okay doctor, வாங்க.
வரேன் டாக்டர். ஹை, டை நல்லா இருக்கே.
75 வயசு கிழவி மோதி லாரி டிரைவர் மரணம். என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. போலீஸ் நாய் சீமா காணவில்லை. நமக்கு மேல எவனோ ஒரு திருடன் இருக்கான். அடையாளம் முகத்தின் வலது பக்கம் 2 மச்சம் இருக்கும். கண்டுபிடிப்போம்.
அண்ணே அண்ணே
என்னடா
அண்ணே, சீக்கிரம் வாங்க அண்ணே.
என்னடா 2 மணி நேரம் ஆளே காணா?
நான் வெளியே போயிருந்தேனா இந்த நாய் வந்துச்சா, நான் உள்ள வந்தேனா அதுவும் தானா வந்துருச்சு, நான் பிடிக்கவே இல்லை.
வாய்க்கு கீழே 2 மச்சம் இருக்கு.
என்ன
ஏன்டா இதை போய் பிடிச்ச?
ஏன் உன் சொந்தக்கார நாயா?
ஐயோ, இது போலீஸ் நாயிடா.
போலீஸ் நாயா? இதை தேடி இன்னொரு போலீஸ் நாய் வரும். ரெண்டையும் சேர்த்து வித்தா லம்பா கிடைக்கும்.
கிடைக்கும்டா, கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும்.
நாயே வந்துருச்சா?
உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
நாய் எங்களுடையதுடா.
ஐயா போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
ஏண்டா கண்ணாயிரம் பீராம்பரம் நீங்க தாண்டா.
இவங்க எல்லாம் யார் சார்?
யார் சொன்னது? என் பேர் கண்ணா.
என் பேர் பின்னா.
நீங்க கண்ணா பின்னான்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டா எங்களுக்கு தெரியாம போயிருமா? ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் பிடிச்சு வந்து எக்ஸ்போர்ட்டா பண்றீங்க. உங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. கரெக்டுங்கடா.
போங்க சார், பொண்ணெல்லாம் நிக்கிறத கரெக்டா சொல்றீங்க. நீங்க விவசாயம் இல்லாத இன்ஸ்பெக்டர்
டேய் பாப்பா கரெக்டுங்கடா.
சார். ஒரு 5 10 லஞ்சம் கொடுத்துறோம், எங்களை விட்டுருங்க சார்.
எனக்கே லஞ்சமாடா கொடுக்க வர்றீங்க? நீங்க கலட்டுறீங்களா அல்ல நான் கலட்டுமா?
சோபா வச்சிருந்த நிலைமையே இப்படித்தான்.
அம்மா ரோசி, நீ தான் நம்ம வக்கீல்ட்ட சொல்லி எங்களை ஜாமீன் எடுக்கணும்.
ஏமா உனக்கு எங்களோட கூட்டம்?
ஐயோ, எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது சார். நான் பப்பி வாங்க வந்தேன்.
அடி பாவி, கடைசியில எப்படி காலவாரி விட்டுறியே. நீ நல்லா இருப்பியா? நீ என்னெல்லாம் கேட்ட? திருநெல்வேலி அல்வா கேட்ட, நான் திருநெல்வேலிக்கே போய் அல்வா வாங்கி கொடுத்தனே.
மதுரை மல்லிகைப்பூ கேட்டா நான் மதுரைக்கு போயே வாங்கி கொடுத்தனே.
எல்லாத்தையும் தின்னுட்டு இப்ப கடைசியில எங்களுக்கே அல்வா செஞ்சு கொடுத்துட்டியா? நியாயமா சார்? எங்களுக்கு எத்தனை வருஷம் சார் போடுவாங்க?
சாதாரணமா நாய் திருடுனா 6 மாசம் கிடைக்கும். நீங்க ஜட்ஜி வீட்லயும் எம்எல்ஏ வீட்லயும் திருடி இருக்கிறீங்க, 3 வருஷம் கிடைக்கும்.
அண்ணே, இதுல கூட நமக்கு லம்பா கிடைச்சிருக்குனே.
சண்டாளா, ஆரம்பத்துல இருந்தே லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும் சொன்னீங்க. கடைசியில 3 வருஷம் லம்பா கிடைச்சிருச்சு. எல்லாம் உன்னாலதான் உன்னாலதான் உன்னாலதான்.
எல்லாம் ஒன்னாலதான், ஒன்னாலதான்.
சாரி.
Good night.
S, என்ன வேணும்?
நீங்க தானே மிஸ்டர் ரவி?
எஸ், என்ன சார் விஷயம்? ஆமா, நீங்க யாரு?
நான் யாருன்றது இருக்கட்டும், இந்த போட்டோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
தெரியாது சார்.
மெட்ராஸ்ல குவன் ஸ்டுடியோ போனது, அங்க போட்டோ ஓட்டினது, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். மரியாதையா என்ன நடந்ததுன்னு சொல்லிடு.
இதெல்லாம் கேட்கறது நீ யாரியா?
இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், எதுக்காக போட்டோ ஓட்டின உண்மையை சொல்லிடு.
சொல்றேன் சார், உள்ள வாங்க. வாணி,
என்னங்க?
எப்படி வா உட்கார். இவதான் என் ஒய்ஃப் வாணி.
வணக்கங்க.
வணக்கம்.
எனக்கு சொந்த ஊர் மெட்ராஸ். நான் ஆபீஸ் விஷயமா அடிக்கடி பெங்களூர் வருவேன். அப்படி வரும்போதுதான் காலேஜில் படிச்சுட்டு இருந்த வாணியை சந்திச்சேன். எங்க ஃப்ரெண்ட்ஷிப் காதலா மாறுச்சு. மறுபடியும் உன்னை பார்க்கணும்னா 10 நாள் ஆகும். 10 நாள் உன்னை பிரிஞ்சு இருக்கணும். அதனால
அதனால
ஒன்னே ஒண்ணு ப்ளீஸ் வாணி, ப்ளீஸ் எனக்கு.
என்ன ரவி நீங்க கொஞ்சம் கூட. ஐயோ இங்கேயா? ஐயோ வேணாங்க, சொன்னா கேளுங்க ப்ளீஸ்.
நெல்லு வாணி, நீ வீட்டுக்குள்ள வர்றப்போ தலை உஞ்சுக்கிட்டே வர்ற. ஆனா நான் வெளியில போறப்போ என்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியல. என்ன புரியாத மாதிரி பாக்குற? உன்னை காலேஜுக்கு ஆரம்பிச்சது படிக்கத்தான், சைட் அடிக்கல.
அப்பா நான்
தப்பான பாதையில போயிட்டு இருக்கிறேன். இன்னையில இருந்து நீ காலேஜுக்கு போக வேண்டாம், காதலிக்க வேண்டாம். அக்கா, இவ இனிமே இந்த வீட்டை விட்டு வெளியே போகாம நீ ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
என்ன தம்பி?
அப்படி மீறி போனா உன்னை தொலைச்சிட்ட, ஜாக்கிரதை. வர்ற முகூர்த்தத்துல உனக்கு நான் கல்யாணம் ஏற்பாடு பண்றேன்.
அப்பா
பேசாத. அக்கா, அக்கா
இத வந்துட்டேன் தம்பி.
சீக்கிரம் வாயேன். நம்ம வாணிக்கு சம்மதம் பேசி முடிச்சிட்டேன். நல்ல குடும்பம், மைசூர்ல இருக்காங்க. அதோட பையன் எம்காம் படிச்சுட்டு பேங்க்ல வேலை பார்க்கறான். இத போற போட்டோவ மாப்பிள்ளை எப்படி? இதோ பார் வாணி, நீ என்னதான் அழுது புரண்டாலும் என்னுடைய முடிவை நான் மாத்திக்கிறதா இல்ல. மத்த அப்பனா இருந்தா தன்னை தூக்கல தொங்க விட்டுக்குவான். ஆனா நான் அப்படி இல்ல. நான் சொல்ற மாப்பிள்ளைக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கல, உன்னை தொங்க விட்டுருவான் தூக்கல. இவன் தான் என் மாப்பிள்ளை. குடி போட்டோவ நல்லா பார். வர்றேன்.